20 வயசு 22 வயசு பிள்ளைகள்லாம் எதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு இமிடியேட்டாக வராங்கன்னா, இப்போ சின்ன வயசுலேயே ஏஎம்ஹெச்லாம் கம்மியாக நாங்கள் நிறைய பார்க்குறோம். இந்த ஏஎம்ஹெச் என்னன்னு கேட்டிங்கன்னா, வணக்கம், பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஆரோக்கியமான விஷயங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குழந்தையின்மைங்கிற ப்ராப்ளம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30% ஆஃப் the கப்புளுக்கு இருக்கு. பட் எப்போ வந்து நம்ம குழந்தை இல்லைங்கிற ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஆரம்பிக்கணுங்கிறதும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டோட சக்ஸஸே நம்ம ஏஜை வச்சு தான் இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 20-22 இயர்ஸில் கல்யாணம் ஆகிட்டு 2-3 மந்த்ஸ்லேயே என்கிட்ட குழந்தை இல்லைன்னு ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. ஸோ அது மாதிரி இருக்க பட்சத்தில் நம்ம ட்ரீட்மெண்ட் இமீடியட்டாக கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதே மாதிரி ஒரு 25 வயசு ஆகி அந்த லேடிக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அவங்க எப்போ ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 2 இயர்ஸ் அவங்க நேச்சுரலாக ட்ரை பண்ணணும். நேச்சுரலாக ட்ரை பண்ணி அப்படி அவங்க ப்ரெக்னென்ட் ஆகலைன்னா தான் அதுக்கப்புறம் அவங்க போய் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம். பட் அதே இது ஒரு 30 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. 30 இயர்ஸ் ஆகி அவங்க ப்ரெக்னன்சிங் ட்ரை பண்ணும்போது மேக்ஸிமம் அவங்க ஒரு 1 இயர் வெயிட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஒரு கட் ஆஃப் வச்சுட்டு நம்ம பிளான் பண்ணுறது நல்லது. பட் அதே இது 35 வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு டிராஸ்டிக்காக அந்த எக்ஸ் எல்லாம் ரொம்ப இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இவங்கெல்லாம் வெயிட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இமீடியட்டாக 1 or 2 months பார்த்துட்டு அவங்க டாக்டர்கிட்ட போயிட்டு தனக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதை பேஸ் பண்ணிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ சின்ன வயசு பிள்ளைகள் இது மாதிரி சொன்ன மாதிரி 20 வயசு 22 வயசு பிள்ளைகள்லாம் எதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு இமீடியட்டாக வராங்கன்னா, இவங்களுக்குலாம் பாஸ்ட் ஹிஸ்ட்ரி ஏதாவது இருந்திருக்கும். அதாவது இவங்க சின்ன வயசுலேயே பிசிஓஎஸ் ஏதாவது இருந்து அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்க சான்சஸ் இருக்கு. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க சான்சஸும் இருக்கு. இது மாதிரி அவங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் வர சான்சஸ் நிறையவே இருக்குன்னு. ஸோ அது மாதிரி உள்ள பட்சத்தில் அந்த பிசிஓஎஸ் தான் நம்ம ஃபர்ஸ்ட் ட்ரீட் பண்ணுவோம். இந்த சின்ன வயசு பிள்ளைகள அவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் கொடுப்போம். ஸோ பீரியட்ஸை ரெகுலர் பண்ணுவோம். அது மாதிரி ஹெல்த்தி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். அது மாதிரி ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்லாம் பண்ண ஆரம்பிச்சாலே ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரலாகவே கன்சீவ் ஆயிடுவாங்க. அவங்களுக்குலாம் நம்ம இமீடியட்டாக ரஷ் பண்ணி வேற எலாபரேட் ட்ரீட்மெண்ட் எதுவும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் இந்த 25 இயர்ஸ் 26 இயர்ஸ்லாம் கல்யாணம் ஆகிறவங்களுக்கும் அவங்க இன்ஃபேக்ட் ஒரு 2-3 இயர்ஸ் கூட வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிட்டு அவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஏதாவது டிஃபிகல்ட்டி இருந்துச்சுன்னா தென் நம்ம அவங்களுக்கு எல்லாமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு ரெண்டு பேருக்குமும் தரோவாக செக் பண்ணணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அவங்களோட ஏஎம்ஹெச். ஏன்னா இப்போ சின்ன வயசுலயே ஏஎம்ஹெச்லாம் கம்மியாக நாங்கள் நிறைய பார்க்குறோம். இந்த ஏஎம்ஹெச் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான் அவங்களோட உடம்புல எவ்வளோ முட்டை அணுக்கள் இருக்குங்கிறது கண்டுபிடிக்கிற பிளட் டெஸ்ட். ஸோ அந்த ஏஎம்ஹெச் கம்மியாக இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக இவங்களுக்கு நம்ம வெயிட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் அக்ரெசிவாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். பட் ஏஎம்ஹெச் நார்மலாக இருந்துச்சுன்னா நேச்சுரல் ப்ராசஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் 25 22 இயர்ஸ்லலாம் கூட AMH ரொம்ப 0.04, அதாவது ப்ரீமெச்சூர் ஓவேரியன் இன்சஃபிஷியன்சின்னு சொல்கிறோம், அது மாதிரி கூட கேர்ள்ஸ் பார்க்குறேன். ஸோ இது மாதிரி உள்ள பட்சத்தில் அவங்களை இன்ஃபேக்ட் சுத்தமாக நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் எக் வராது. அவங்களுக்குலாம் இன்ஃபேக்ட் டோனர் IVF தான், இக்ஸி தான் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதனால தான் நம்ம கொஞ்சம் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்ம போய் செக் பண்ணுறதை பற்றி தப்பே கிடையாது. பட் எல்லாம் நார்மலாக இருக்குது, கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சுன்னா நம்ம வெயிட் பண்ணுறது தப்பு கிடையாது, AMH நார்மலாக இருந்துச்சுன்னா. ஸோ 30 வயசுலாம் ஆகும்போது தான் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஐடியலாக நாங்கள் எல்லாருமே ஒரு அட்லீஸ்ட் 30க்குள்ளே ஒரு ஃபர்ஸ்ட் பேபி பெற்றுக்கிறது பெட்டருன்னு சஜஸ்ட் பண்ணுறது. பட் முக்கால்வாசி இப்போ வந்து எல்லாரும் படிச்சிட்டு இருக்காங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கனால அவங்க மேரேஜ் பண்ணுறதே 30 இயர்ஸ் ஆயிடுது. ஸோ அது மாதிரி உள்ள சூழ்நிலையில் அவங்க ஒரு 2 or 3 years நேச்சுரலாக ட்ரை பண்ணலாம். அது மீறியும் நடக்கலைன்னா கண்டிப்பாக போயிட்டு நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி AMH எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ப்ளஸ் அந்த ஹஸ்பண்டும் போய் செமன் டெஸ்ட் பண்ணி அவரோட மொட்டிலிட்டி அண்ட் கவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறது நல்லது. ஸோ இது மாதிரி ஏஜை கனெக்ட் பண்ணி தான் நம்மளோட ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நாங்கள் யூஸ்வலாக ஆஃபர் பண்ணுறது. ஸோ என்னன்னா நம்மளோட பயாலஜிக்கல் கிளாக் கான்ஸ்டண்ட்டாக கிளிக் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது நம்மளுக்காக வெயிட் பண்ண போகிறதில்ல, நம்ம தான் நம்மளோட பயாலஜிக்கல் கிளாக்குக்கு ஏத்தாப்புல நம்ம வாழ்க்கையை பிளான் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த டாபிக் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.